அன்னாரழகத்தின் தொண்டர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் செயல்பட்டுக் கொண்ட அம்மாவோடைய இணையதளத்தை நாட்டிற்கும் கழகத்திற்கும் ஆற்றிய பணிகளை நிறைவு அம்மாவர்களுக்கு குளிஞ்சி செலுத்துகின்ற

மிக அம்மாவின் இயக்கத்தை வரலாற்றுச் சிறப்பாக மிக உயர்ந்த இடத்தில் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி நிலைநிறுத்துகின்றார்கள் அந்த நிலை மீண்டும் தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய அடிப்படை தொடர்களின் என்ன நிலைப்பு தமிழகத்தில் இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்தாகவும் அது இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறேன்